ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பக்கமாக வந்துட்டேங்க நாங்கள். அம்மா அந்த மலை ஏறுறேங்க. பார்த்தீங்கன்னா குழந்தை, சின்ன சின்ன குழந்தைகள கூட்டிகிட்டு வராங்க. அது நல்லதா கெட்டதான்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு வயசு தான் இருக்குது குழந்தைக்கு. அது மழை கீழே பிடிச்சா என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்க. நிறையா குழந்தைங்க வருதுங்க, சின்ன சின்ன குழந்தைங்க.
ஓட்டம் எடுத்துட்டு போனாங்க.
ஏன் மாமா?
ஓட்டம் அடிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். போட்டோ எடுத்துருக்கோன்னு எங்கள் மாமா எடுக்காத போச்சு. அதுக்காக சின்ன குழந்தைய காட்டுறேன் பாருங்க. இந்த குழந்தைங்க கூட பரவாயில்ல நடந்துருன்னு வைங்க. இன்னுமே பச்சை குழந்தைய தூக்கிட்டு போனேன். என்ன மாமா? ஆ, ஒரு வருஷம்தான் இருக்கு மாமா. தூக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த வண்டி பாருங்க, டிராக்டர் என்ன ஸ்பீடு, அது பாட்டுக்கு அடிச்சு நொறுக்கிட்டு போகுது வண்டி. சார் பாருங்க. என்ன மாமா? ஐயம் பட்டை கலப்புறாரு. அப்புறம் அந்த ஊழின்ட்டு ஒன்று வெயிட்டு கோயிலுக்கு வந்து நடக்க முடியாதவங்களை வந்து நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்க. அது ப வயசான ஐம்பது வயசு அறுபது வயசும் கூட இருக்குது. அவங்களுமே தூக்கிட்டு போகிறாங்க. ரொம்ப சிரமம் தான். ம் வராங்க. குழந்தை எங்கே வருமா? நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு வயசு தான் இருக்குது பாருங்க.
ரெண்டு வயசோட தெய்வம் தெரியும், எவ்வளோ பெரிய
ஒரு ம்
ஒரு வருஷம் குழந்தை அதெல்லாம் நான் பார்த்தது கண்டு குழந்தையில.
அதான் ஊழி ஏட்டு வராங்க பாருங்க. இவரெல்லாம் வயசு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்குது எல்லாத்துக்குமே. பாருங்க இந்த குழந்தை பாருங்க. பாருங்க.
இதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
இதெல்லாம் அஞ்சு வருஷம் இருக்கு.
இந்த அதாங்க
தெரியும்.
இப்படியே நடந்து நிற்காத ஏமாம்மா, நம்ம நிற்கவே இல்லைங்க.
நைட்லாம் சரியான மழை.
நம்ம நிற்காத இறங்க வந்தங்காட்டி அப்படியே வந்துட்டோம். நின்றுருந்தோம்னா வந்திருக்க முடியாது. ஆனால் நைட்டு வேணால் உட்காந்து போனோம். மழை ஃபுல்லாக பேஞ்சிட்டே இருந்துச்சுங்க. அதனால் உட்காந்துட்டு உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்து ஏற முடியல, ஏத்தமாக போச்சு. அதனால் ஏற முடியலைங்க. உட்காந்து உட்காந்துட்டு இறங்குனோம். மழைன்னா நல்ல மழைங்க. நைட்டு பிடிச்சிருச்சு. அப்புறம் அங்கே கோயிலை அடைச்சி வச்சுட்டாங்க. அஞ்சு மணிக்கு தான் திறக்குன்ட்டு கோயிலை சும்மா நடுக்குன்னா நடுக்க, பயங்கரமாக நடுக்கு. குளிர், பெட்ஷீட்டு எல்லாமே நனைஞ்சிருக்கு. துணிமணி எல்லாமே மழையில் நனைஞ்சிருச்சு. ஆனால் சாமியோட சக்தி இல்லைன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு வர முடியாதுங்க. அதுதான் ரத்தமான உண்மை. சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கீழே இறங்கலாம். இருங்க, வண்டி மறுபடியும் டிராக்டர் வருங்களா பாருங்க. இப்போ டிராக்டர் ம். ஆமாம், வந்துருச்சு வந்துருச்சுன்ட்டு கூட்டிகிட்டே போகிறீங்க. பாருங்க, டிராக்டர் ஒன்று வருது பாருங்க. இதை காட்டுறோம் பாரு, இங்கே வருது பாருங்க. சரி வருது. அது வந்தால் வழி விட்டுருவாங்க இல்லைங்கன்னா அவங்களாம் பிரேக்லேயே கால் வைக்கிறது இல்லை. அவரு பாட்டுக்கு சல்லு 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 ஹார்ன் அடிச்சுட்டு பாருங்க என்ன ஸ்பீடு. இவர் தான் கொஞ்சம் பிரேக் போட்டு மேலே அப்படியே இறங்குறேன்.
അവരോടെല്ലാം പ്ലാൻ ചെയ്തിട്ട്.
வேறுங்க புலி போட்டாவெல்லாம் இருக்கு. புலி இருக்குன்னு நினைக்கிறேன். காட்டுக்குள்ள போனால் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் புலி. ஆ ஆ சரிம்மா போலாமா? ஆமாம், ஐயப்பர் காப்பாத்திடுவாரு.
நம்ம போய் நம்மளுக்கு
ஆனை நைட்டு வந்துருச்சாமாம்மா. அங்கே கீழே பட்டாசு வெடிச்சாங்க. ஆனை வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு. நாங்கள் தான் பார்க்க முடியல, ஏன்னா நாங்கள் மேலே ஏறி இருந்தனால பார்க்க முடியல. கீழே இருந்திருந்தா கண்டிப்பாக பார்த்துருப்போம். இப்போ வயசானவங்களே ஏறாருங்க. வயச பையனுக்கே கஷ்டம்னா வயசானவருக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஏறிக்கிறாரு இந்த குழந்தை இப்போ இன்னும் சின்ன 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 குழந்தைங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக வர்றாங்க. முதல்ல அதிகமாக வரமாட்டாங்களாமா, இப்போ பெண்கள் அதிகமாக கோயிலுக்கு வந்துருக்காங்க. என்னமாம்மா ஏதோ ஆடிச்சு டிராக்டரு. சேம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே இறங்கிட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக வீடியோ பாருங்கோ. ஐயப்ப கோயிலுக்கு முதல் டைமாக வர, கன்னி பூர்த்தியை வர.
பாரு அங்க பாரு என்ன టర్నింగ్. అక్కడ చూ టర్నింగ్ చూసి మాట్లాడు.
ஆமாம் வரீங்களா?
అయిపోయింది, జారుతున్నాము.
பக்கம் பக்கம்ன்ட்டு ஆனால் இன்னும் நடக்க வச்சுட்டே இருக்கிறீங்க.
நம்ம நடக்க அதுவே தள்ளுது நம்மள. வா, ஜீரோ வந்துட்டோம் பத்தியா, வெற்றிகரமா. வா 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 வா.
அப்படி.